எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்காக நம்ம கணிப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2021ல நாம் தமிழர் கட்சியால அதிமுக நூலிழையில இழந்த தொகுதிகள், தவறவிட்ட தொகுதிகளை நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில நம்ம இப்ப வந்து மொத்தம் 21 தொகுதிகள் பார்க்க போறோம். அதாவது இந்த 21 தொகுதிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழரால வந்து கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அதிமுக தன் தோல்வியை தழுவியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற ஃபர்ஸ்ட் தொகுதி, இப்ப ஃபர்ஸ்ட் தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக அந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா 4% வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாங்க. அதாவது 6% 8, 10% வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திமுக 1,30,573 வாக்குகளும் 48.20% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 1,03,908 வாக்குகளும் 38.30% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி 26,868 வாக்குகளும் 9.9% பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த வகையில நாம் தமிழர் கட்சி வந்து 9.9% வாக்குகள் வாங்கின காரணத்தினால அதிமுகவும் திமுகவும் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய இழுபறி தொகுதியா இருந்திருக்க வேண்டியது. ஸோ நாம் தமிழர் கட்சியால பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக அந்த தொகுதியை 9% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது 10% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 1,71,558 வாக்குகளும் 44.50% பெற்றிருக்காங்க. அதிமுக 1,36,153 வாக்குகளும் 35.30% பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் 38,872 வாக்குகளும் 10.10% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ நாம் தமிழர் 10% வாக்குகள் பெற்ற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா திமுக இந்த இடத்துல வந்து ஒரு 9% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இதுவே வந்து நாம் தமிழர் வாங்கின வாக்குகள் வந்து அதிமுக வாங்கியிருந்தாங்க அப்படின்னா 0.9% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காங்கேயம் தொகுதி பார்க்கலாம். காங்கேயம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 94,197 வாக்குகளும் 47.40% பெற்றிருக்காங்க. அதிமுக 86,866 வாக்குகளும் 43.70% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் 11,307 வாக்குகளும் 5.7% பெற்றிருக்காங்க. ஸோ இவங்களோட வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3.7% தான் இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில காங்கேயத்துல இதே வந்து நாம் தமிழர் வந்து நம்மளுக்கு வாக்குகள், அந்த நாம் தமிழர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வந்திருந்தது அப்படின்னா இந்த இடத்துல 2% வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 1,02,712 வாக்குகளும் 45.30% பெற்றிருக்காங்க. அதிமுக 91,117 வாக்குகளும் 40.20% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் 13,946 வாக்குகளும் 6.2% பெற்றிருக்காங்க. ஸோ வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 5.1% தான் வருது. ஸோ இந்த 6.2% அவங்களுக்கு சேர்ந்திருந்தது அப்படின்னா 1.10% வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க தான் நின்னாங்க. ஸோ நான் அதிமுக திமுக அப்படி அந்த ஒரு கேட்டகரியில் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக கூட்டணியில 1,15,353 வாக்குகளும் 44% பெற்றிருக்காங்க.
அதிமுக 1,04,474 வாக்குகளும் 39.90% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 22,034 வாக்குகளும் 8.4% பெற்றிருக்காங்க. ஸோ வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4.10% தான். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இதே நாம் தமிழர் கட்சியோட 8% வாக்குகள் வந்து அதிமுக கிடைச்சிருந்தது அப்படின்னா 4.3% அதிமுக வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து நாகப்பட்டினத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி 66,281 வாக்குகளும் 46.50% பெற்றிருக்காங்க. அதிமுக 59,043 வாக்குகளும் 41.40% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 9,976 வாக்குகளும் 7% பெற்றிருக்காங்க. வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5.10% தான். ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ நாம் தமிழர் வாக்குகள் வந்து அதிமுக கிடைச்சிருந்தா 1.9% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சேந்தமங்கலம் தொகுதி, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க சேந்தமங்கலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட்டால வந்து அதிமுகவோட வெற்றி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 90,681 வாக்குகளும் 46% பெற்றிருக்காங்க. அதிமுக 80,188 வாக்குகளும் 40.70% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் 11,654 வாக்குகளும் 5.9% பெற்றிருக்காங்க. ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் 11,371 வாக்குகளும் 5.8% வாங்கின காரணத்தினாலேயே இந்த இடத்துல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. வாக்கு வித்தியாசங்கள் 5.3% அப்படிங்கிறதுனாலேயே இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அவங்க வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. ஒருவேளை அந்த இண்டிபெண்ட் கேண்டிடேட் நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள்லாம் கிடைச்சிருந்தது அப்படின்னா 6.4% வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி தொகுதி பார்க்கலாம். பரமக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 84,864 வாக்குகளும் 46.90% பெற்றிருக்காங்க. அதிமுக 71,579 வாக்குகளும் 39.60% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 16,430 வாக்குகளும் 9.10% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வெற்றி வித்தியாசங்கள் 7.7%, 7.3% இருந்தாலும் இந்த தொகுதியில நாம் தமிழர் வாங்கின வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிமுக கிடைச்சிருந்தது அப்படின்னா 1.8% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மானாமதுரை தொகுதியை பார்க்கலாம். மானாமதுரை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 89,364 வாக்குகளும் 44.30% பெற்றிருக்காங்க. அதிமுக 75,273 வாக்குகளும் 37.30% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் 23,228 வாக்குகளும் 11.50% பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது நாம் தமிழர் வாக்குகள் கிடைத்திருந்தது அப்படின்னா அதிமுக 4.5% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிடைமருதூர் தொகுதி பார்க்கலாம். திருவிடைமருதூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 95,763 வாக்குகளும் 48.60% பெற்றிருக்காங்க. அதிமுக 85,083 வாக்குகளும் 43.10% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 11,176 வாக்குகளும் 5.7% பெற்றிருக்காங்க. ஓவரால் நாம் தமிழர் வாக்குகள் கிடைச்சிருந்தது அப்படின்னா இந்த தொகுதியில 0.2% வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குன்னூர் தொகுதி. குன்னூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 61,820 வாக்குகளும் 45.90% பெற்றிருக்காங்க. அதிமுக 57,715 வாக்குகளும் 42.80% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 7,252 வாக்குகளும் 5.4% பெற்றிருக்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் வாக்குகள் கிடைத்திருந்ததா குன்னூர் தொகுதியில் 2.3% வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து உதகமண்டலம் தொகுதி பார்க்கலாம். உதகமண்டலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 65,530 வாக்குகளும் 46.90% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 60,182 வாக்குகளும் 43.10% பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 6,381 வாக்குகளும் 4.6% பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வெற்றி வித்தியாசங்கள் என்னமோ 3.80% தான். ஸோ அது நாம் தமிழர்கிட்ட பெறப்பட்டிருந்திருக்குது அப்படின்னா 0.80% வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் கூடலூரை வந்து அதிமுக கூட்டணி பிடிச்சிருந்தாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியால் அதிமுகவுக்கு இந்த ரெண்டு தொகுதிகளும் கைவிட்டு போயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொன்னேரி தொகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 94,528 வாக்குகளும் 45.30% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 84,839 வாக்குகளும் 40.60% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 19,027 வாக்குகளும் 9.10% பெற்றிருக்கிறாங்க. ஸோ நாம் தமிழரோட வருகையால் பார்த்தீங்க அப்படின்னா பொன்னேரியில அவங்களோட வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா 4.40% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அடுத்து திருவொற்றியூர், சென்னையில் இருக்க திருவொற்றியூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 88,185 வாக்குகளும் 44.30% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 50,524 வாக்குகளும் 25.40% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் இந்த தொகுதியில் நின்றிருக்கார் போல இருக்கு. அவர் 48,597 வாக்குகளும் 24.40% பெற்றிருக்கிறாங்க. ஒருவேளை இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா அதிமுகவால் 5.5% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் தொகுதி பார்க்கலாம். ஒட்டப்பிடாரம் தொகுதியில 73,110 திமுக பொறுத்த மட்டும் 73,110 வாக்குகளும் 41.50% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 64,600 வாக்குகளும் 36.70% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 22,413 வாக்குகளும் 12.70% பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல நாம் தமிழரோட வாக்கு வித்தியாசங்களால இந்த இடத்துல வந்து 7.90% வாக்குகள் வித்தியாசத்துல இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை தொகுதியில பார்க்கலாம். மணப்பாறை தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 98,077 வாக்குகளும் 41.40% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 85,834 வாக்குகளும் 38.90% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 19,450 வாக்குகளும் 8.8% பெற்றிருக்கிறாங்க. இதே நாம் தமிழர் வாக்குகள் வந்து அதிமுக கிடைச்சிருந்தது அப்படின்னா 3.3% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராதாபுரம் தொகுதியை பார்க்கலாம். ராதாபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக 82,331 வாக்குகளும் 44.20% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 76,406 வாக்குகளும் 41% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 19,371 வாக்குகளும் 10.40% பெற்றிருக்கிறாங்க. இதே நாம் தமிழர் வாக்குகள் காரணமாக இந்த இடத்துல வந்து அது அதிமுக கிடைச்சிருந்தா 7.2% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 1,08,081 வாக்குகளும் 48.50% பெற்றிருக்கிறாங்க.
அதிமுக 96,511 வாக்குகளும் 43.30% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,080 வாக்குகளும் 5.40% பெற்றிருக்கிறாங்க. இதே வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 5% தான் வருது. ஸோ அந்த 5% வந்து நாம் தமிழர் பெற்ற காரணத்தினால அதிமுக அந்த தொகுதியில தோல்வி தழுவியிருக்காங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் அந்த வாக்குகள் வந்து அதிமுக கிடைச்சிருந்தா 0.20% வாக்குகள் கிடைச்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அணைக்கட்டு தொகுதி பார்க்கலாம். அணைக்கட்டு தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் 95,159 வாக்குகளும் 48.60% பெற்றிருக்கிறாங்க. அதிமுக 88,799 வாக்குகளும் 45.30% பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி 8,125 வாக்குகளும் 4.2% பெற்றிருக்கிறாங்க. இதே வெற்றி வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில 3.3% தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் நாம் தமிழரோட வாக்குகள் கிடைச்சிருந்தது அப்படின்னா 0.9% வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்து குடியாத்தம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 1,00,412 வாக்குகளும் 47.80% வாங்கியிருக்காங்க. அதிமுக 93,511 வாக்குகளும் 44.50% வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் 11,834 வாக்குகளும் 5.6% வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வெற்றி வித்தியாசங்கள் என்னமோ பார்த்தீங்க அப்படின்னா 3.3% இருந்தாலும் இந்த தொகுதியில நாம் தமிழரோட வாக்குகள் கிடைச்சிருந்தது அப்படின்னா 2.3% வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகாசி தொகுதி. சிவகாசி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக 78,947 வாக்குகளும் 43.10% வாங்கியிருக்காங்க. அதிமுக 61,628 வாக்குகளும் 33.60% வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் 20,865 வாக்குகளும் 11.40% வாங்கியிருக்காங்க. வெற்றி வித்தியாசங்கள் 9.40% 50% இருந்தாலும் இந்த தொகுதியில வந்து நாம் தமிழரோட வாக்குகள் கிடைச்சிருந்தது அப்படின்னா 1.9% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் 2021 அவங்களோட வெற்றியை பறித்ததற்கு ஒரு சிறிய காரணமாக வந்து நாம் தமிழரும் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமால பாதிக்கப்பட்ட தொகுதிகள் அப்படின்னு பார்த்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரோட பார்த்திருக்கோம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுவிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதை விட ஒரு சிறிய அளவில் வந்து கோட்டையை தவற விட்டுருக்காங்க. ஏன்னா எனக்கு என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னா 62 தொகுதிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாலேயோ நாம் தமிழராலேயோ ஏன் டிஎம்கேவாலேயே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அதாவது இந்த 2-3% வாக்குகள் வித்தியாசத்திலேயே வந்து தோல்வியை தழுவிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.